Karunanidhi ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு தமிழக அரசியலில் மிகப்பெரிய வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. அதனால் பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிமுக திமுக கட்சியில் இப்பொழுது புதியவர்களின் கைக்கு வந்துள்ளது. அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் கைப்பற்றியிருக்க, திமுகவை கருணாநிதியின் மகன் மு.க. ஸ்டாலின் கைப்பற்றியுள்ளார். தேமுதிகவை பொறுத்தவரை தலைவராக கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறார். பொருளாளராக பிரேமலதா விஜயகாந்த் இருக்கிறார். விஜய பிரபாகரனும் இப்பொழுதுதான் அரசியலில் வந்துள்ளார். இதுதான் அரசியலில் தேமுதிகவின் மாற்றங்களை ஏற்பட்டுள்ளது. மற்றபடி கேப்டன் விஜயகாந்த் சிகிச்சை முடிந்ததும் அரசியலில் ரீஎன்ட்ரியாக காத்திருக்கிறார். டிடிவி தினகரன் அதிமுகவை உடைத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கியிருக்கிறார். மேலும் ரஜினி மற்றும் கமல் அரசியலில் பிரவேசத்தை தொடங்கியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து பல கூட்டணிகள் அமைகின்றன. அதிமுக அதனால் சில முக்கிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அதில் தேமுதிக முக்கியமான கட்சியாக கருதப்படுகிறது. அதன் காரணமாக தொடர்ந்து தேமுதிகவை கூட்டணிக்கு பேச்சுவார்த்தையை அழைத்துக் கொண்டிருக்கிறது. அதிமுக இந்த சூழ்நிலையில் கூட்டணி வைத்தால் வெற்றி பெறலாம் என்ற எண்ணத்தில் உள்ளது. இதனால் தேமுதிக கட்சி அலுவலகத்திலேயே அதிமுக காத்து கிடக்கிறதாக ஒரு சர்வே கூறப்படுகிறது. அதில் பெரும்பான்மை தேமுதிகவினர் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறலாம் என எண்ணம் கொண்டுள்ளனர். குறிப்பாக 90% வாக்குகள் மேல் அவர்களுக்கு ஆதரவு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இதுகுறித்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் முடிவே இறுதியானது என்பதால் இது குறித்து எந்த முடிவும் இன்னும் எடுக்கப்படவில்லை. மேலும் விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது என்பது சந்தேகமாகவே உள்ளது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் தனித்து போட்டியிட்டால் மிகப்பெரிய வெற்றியை வாய்ப்பை அடைவார் என்பதும் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. மேலும் விஜயகாந்த் அவர்கள் அதிமுக கூட இணைவாரா இல்லையா அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you.